வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழில் இரண்டு மூன்று கிரகங்கள் தொடர்பு பெற்றால் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதாவது ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல வந்து ரெண்டு மூன்று கிரகங்கள் இருக்கிறது இல்லை பார்வை அந்த மாதிரி இடத்துல அந்த மாதிரி வந்து தொடர்புகள் பெறும்போது உங்களோ உங்களுக்கு வரக்கூடிய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஒருத்தரோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல அதிகப்படியான கிரகங்கள் இருந்தாலே கால தாமதமான திருமணம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் வச்சுக்கணும். ஏன்னா அப்படி பண்ணுறது தான் நல்ல விஷயம். அதுலேயும் அந்த ஏழாம் இடத்துல இல்லை எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களோட தசா புத்தி நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து திருமணத்தை வந்து சிறு வயதிலேயே, அதாவது குறிப்பிட்ட வயது திருமண வயது இருக்கும்போது திருமணத்தை பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து டிவோர்ஸ் ஆகி இரண்டாவது திருமணத்தை வந்து கொண்டு போகும். அப்போ நம்ம வந்து அந்த இடத்துல ஏழாம் இடத்துல வந்து ஒரு நாலு மூணு கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அப்போ அதோட தசா புத்தி நடத்தும் போது திருமணத்தை தூண்டி விடும், திருமணத்தை பண்ணுற அளவுக்கு கொண்டு வரும். பட் பண்ணலாமா வேண்டாமா இல்லை தாமதப்படுத்தலாமா அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் ஜோதிடரை அணுகி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அது என்ன ஆகும்னா நமக்கு அந்த காலகட்டத்தில் வந்து இரண்டு தாரம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வயதை வந்து தள்ளி போடுற மூலியமாக, திருமணத்தை தள்ளி போடுற மூலியமாக, திருமண வயதை தள்ளி போடுறது மூலியமாக கொஞ்சம் வந்து தோஷத்தை குறைக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாமே தவிர மற்றபடி வந்து நடப்பவை நடப்பவை தான், அது மாற்றக்கூடிய அமைப்பு இல்லை. கர்மா அதுதான் விதிக்கப்பட்டது, கண்டிப்பாக நடந்தே தீரும். ஆனால் ஒரு சில விஷயத்தில் வந்து தள்ளி போகுது அப்படிங்கிறக்காக வந்து ரொம்ப தள்ளி போனால் வந்து திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப லேட்டாக கல்யாணம் பண்ணி எப்போ குழந்த எப்போ எப்போ வந்து அடுத்தடுத்து வந்து லெவலுக்கு போகிறது அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே கல்யாணம் சீக்கிரமே பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு பண்ணி வச்சுருவாங்க. ஆனால் அதோட காலகட்டத்தில் தகுந்த மாதிரி கல்யாணம் நடக்குதோ நடக்கலையோ, திருமணம் நடந்ததுக்கப்புறம் வந்து இரண்டாவது திருமணம் தான் இவங்களுக்கு நல்லா இருக்குங்கிற அமைப்பு இருக்குது அப்படின்னா முதல் திருமணம் அந்த தசா புத்தி ஏழு எட்டில் இருக்குது இல்லை ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய தசா புத்தியில் முடிவுக்குள்ளே பிரிவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது வந்து ஏழில் இருக்கிற தசா புத்தினால பிரிவுகள் வருதுன்னா அப்படி எடுத்துக்க முடியாது. ஒரு சில விதிவிலக்குகள் இருக்குது. அந்த ஒன்று ஆறு பத்து தசா புத்திகள் வரும்போது கண்டிப்பாக வந்து அது பிரிவுகளை கொடுக்குது. அது கோச்சாரத்துலேயும் அந்தரத்துலேயும் புத்தி தசை இதையெல்லாம் காமனாக சேர்ந்து வரணும். வர்றப்ப தான் வந்து அது பிரிவுகளை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ நம்ம இதுலேருந்து என்ன தெரியும்னா, ஏழாம் இடத்துல பல கிரகங்கள் இருக்குதா அப்படின்னா திருமண வாழ்க்கை தாமதமானாலும் பரவாயில்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து பெற்றோர்கள் வந்து ஏற்றுக்கிட்டு எந்த மாதிரி வந்து காலகட்டத்தில் வந்து கடந்து நம்ம திருமணம் பண்ணிக்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஸோ அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து இந்த ஏழாம் இடத்துல வந்து ரெண்டு மூணு கிரகம் இருக்கும்போது அது எல்லாமே லக்னத்தையும் பார்க்கும். அது ஒரு விஷயம். அப்போ வந்து லக்னத்தை பார்க்கும்போது வந்து லக்னத்துலேயும் அந்த அந்த எஃபெக்ட் இருக்குது. அப்போ என்னென்னா உங்களுக்கு லக்னம் தான் வந்து நம்ம அப்போ நமக்கு வரக்கூடிய திருமண வாழ்க்கை வந்து மூணு நாலு கிரகங்கள் இருக்கும்போது நமக்கு தான் அந்த ரெண்டு தாரம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது. ஒன்று. அப்போ நீ ஏழாம் இடத்துல நிறைய கிரகம் இருக்குனால அத்தனை தாரணம் வரும் அப்படின்லாம் வந்து யோசிக்காதீங்க, ஆசைப்பட வேண்டாம். சரிங்களா? பேராசை பெருநஷ்டம். அதனால் வந்து ஒன்று வந்து இருக்கிறது பெரிய விஷயமா இருக்குது இந்த காலத்தில். அந்த ஒன்றை மெயின்டைன் பண்ணுறது பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு உண்டான நல்லது கெட்டது பிடிச்சது பிடிக்காதது இதெல்லாம் பார்த்து எல்லாம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் திருமண வாழ்க்கை சந்தோஷமாக யாருமே கிடையாதுங்க. அது வந்து என்ன சொல்ல வரேன்னா, நடிச்சுட்டு வேணால் வெளியே சொல்லிக்கலாம், நான் நல்லா பார்த்துக்கிறேன் ஒய்ஃபை, நல்லா பார்த்துக்கிறேன் ஹஸ்பண்டுன்னு. எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ஏக்கம், ஒரு எதிர்பார்ப்பு, எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு குறை வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். மனுஷனாக பிறந்தா எல்லாத்துக்கும் அது ஒரு இயல்பு தானே. ஏ சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது என்ன தெரியுங்களா, மனுஷங்க தான். விலங்குகள் கூட வந்து அளவாக சாப்பிட்டுட்டு போகணும்னு வச்சு விட்டுரும். ஆனால் நம்ம மனுஷங்க தான், நம்ம தான் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு தேவைன்னு எடுத்து வச்சுக்கிறோம் ஃப்ரிட்ஜில். ஓகேங்களா? அந்த மாதிரி உணவுப் பொருளே வந்து நம்ம வந்து மிச்சம் பண்ணி எடுத்து வைக்கிற, வேஸ்ட் ஆகக்கூடாதுங்கிறப்ப வந்து அடுத்த வர காலகட்டத்துக்கு நம்ம எவ்வளோ சேமிக்க வேண்டியிருக்குங்கிறது அந்த மைண்ட் செட் நமக்கு இருக்கும்ல. அப்போது எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்பை வந்து குறைச்சிக்க முடியாது. இது மனிதனோட இயல்பு. அப்போது எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சந்தோஷமாக இருக்காங்களா? கிடையாது. நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஒரு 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 ஏதோ ஒன்று மிராக்கள் தான் சொல்லலாம், இருக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கலாமே தவிர அவங்கக்கிட்ட போய் கேட்டால் தெரியும் என்ன மாதிரி விஷயங்கிறது, அது வேறு விஷயம். ஸோ அதனால் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ப்ராப்ளத்தோட தான் திருமண வாழ்க்கை போயிட்டுருக்கு. அப்போ வந்து இந்த இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது வந்து திருப்தியாக வந்து நம்ம கொண்டு போகிறது கிடையாது குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். அப்போ ரெண்டு மூணு இருக்குது அப்படின்னா நமக்கு ரெண்டு மூணு தாரம் வருமே தெரியுது, இது இல்லைன்னா ரெண்டாவது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் போகிறக்கு இல்லை. ஸோ ரெண்டு மூணு கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக அந்த ரெண்டு மூணு உறவுகள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு போயிடும். அது வேணால் நீங்கள் மறுக்கலாம், நான் வந்து தெளிவாக இருக்குங்க, இன்டைரக்டாக இருக்குங்க. மறைக்கப்பட்ட உறவுகள் எத்தனை இருக்குது, அதெல்லாம் நம்ம சொன்னோம்னா குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை தான் வரும். அதை பற்றி நம்ம பேச விரும்பலை. ஸோ அது வந்து நிறையா குடும்பத்தில் வந்து அது பிரச்சனையாக போயிட்டுருக்க காரணங்கள் அதுவும் இருக்குது. ஒரு வேளை வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே ரெண்டு மூணு பேரை லவ் பண்ணுவாங்க, அதுவும் கூட வரும். ஸோ ரெண்டு மூணு பேர் லவ் பண்ணி பிரேக்கப் ஆகும், அதுக்கப்புறம் ஒருத்தர் திருமணம் பண்ணுவாங்க. இதுவும் கூட இந்த ஏழில் இருக்கிற கிரகங்கள் வந்து அட்ராக்டிவை கொடுக்குது. எப்படின்னா ஏழில் வந்து என்ன கிரகம் இருக்கோ அது லக்னத்தை பார்க்குங்க. ஏழாம் அதிபதி வந்து ஏழிலே இருந்தாருன்னு வச்சுக்கிங்களே, கண்டிப்பாக வந்து எதிர்பாலினத்தர் வந்து ஆப்போசிட்காரங்களை வந்து ரொம்ப விரும்புவாங்க. அப்போ லக்னத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் ஏழாம் இடத்தை பார்க்கும். அதனால தான் நான் சொன்னது, ஏழாம் இடத்துலையோ லக்னத்திலேயோ கலத்திரகார கிரகம் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாவோ இல்லை லக்னாதிபதி ஏழாம் இடத்துல இருந்தாலும் சிறப்பு அப்படிங்கிற விஷயம். ஏன்னா விட்டு கொடுக்க மாட்டாங்க, அது ஒரு விஷயம் இருக்குது. அப்போ ஏழாம் இடத்துல ரெண்டு மூணு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு மூணு கிரகம் எந்த லக்னத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்கிறது அந்த உறவுகள் வந்து நமக்கு பிடிக்கும்னு சொல்கிற மாதிரி ஏழாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த உறவும் நமக்கு பிடிக்கிற அளவு தான் இருக்கும். ஏன்னா அது லக்னத்தை பார்க்குது ஏழாம் பார்வையாக. சரிங்களா? அப்போ வந்து அந்த கல்யாணம் வர்றதுக்குள்ளே வந்து ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து ஒரு ஒன் சைடு லவ்வாக இருக்கலாம், இல்லை லவ் பண்ணி பிரேக்கப் இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ அந்த தசா புத்தி நடந்து ஐந்தாம் அதிபதி தொடர்பு பெறும்போது தான் திருமண வாழ்க்கை, அதாவது காதல்ங்கிற விஷயத்தில் வந்து போய் அது திருமணம் வரைக்கும் கொண்டு போகுமே தவிர, ஸோ இந்த லவ் பண்ணுறவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அந்த பிரேக்கப்பு அந்த விஷயமே வந்து இல்லாமல் போயிடும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இந்த வரை இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜாதகம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள். தேவைகள் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து எதிர்பார்ப்புங்கிற விஷயங்கள் கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த காதல் கடைசி வரைக்கும் போகும், திருமணம் வரைக்கும். இதில் ஏதாவது ஒன்று முன்ன பின்ன வந்து கொஞ்சம் கிடைக்கல வரல அப்படிங்கிறப்ப வந்து கண்டிப்பாக வந்து பேஸ் பிடி பிடித்த பேச்சுகள் முதற்கொண்டு அப்படித்தான். பிடி நல்லா பேசலை, பிடிச்ச மாதிரி பேசலை, பிடிச்ச மாதிரி இருக்கலை, எனக்கு பிடிச்ச மாதிரி இவங்க இல்லை அப்படின்னாலே முடிஞ்சு போயிடுது. ஸோ வேகமாக முடிவெடுக்கக்கூடிய தலைமுறையில் நம்ம இப்போ உட்காந்துட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அப்படி தான் இருக்கிறாங்க. அதனால தாங்க திருமணமே லேட்டாக போகுது. அந்த காலகட்டத்தில் வந்து திருமணம் ஏன் லேட்டாக போச்சா ஒரு ஒரு வார்த்தை சொல்லுங்கள். அந்த அளவுக்கு லேட்டாக ஆகாது, ஆயிருக்காது. ஏன்னா அப்போவே திருமணம் சீக்கிரம் பண்ணி நிறைய குழந்தைங்களை பெற்றெடுத்தது அந்த அந்த தலைமுறை. இப்போ வந்து எல்லாம் ஒன்று ரெண்டோடு நிப்பாட்டிடுறாங்க. ஆனால் என்னென்னா திருமணம் தாமதமாகுது. என்ன காரணம் அப்படின்னா கர்மாதான். ஏன்னா அந்த அளவுக்கு புரிதல் தன்மை குறைவாக இருக்குது. லேட்டாக திருமணம் பண்ணும்போது செட்டிலுங்கிற ஒரு வயது செட்டில்ட் ஆயிடுறாங்க. அதில் ஒரு பணங்கிற விஷயங்கள் வந்து செட்டில்ட் ஆயிடுறாங்க. ரெண்டாவது திருமணத்தில் வந்து ரெண்டுக்குமே வந்து பொருளாதாரம் கண்டிப்பாக தேவைப்படுது. இரண்டு பேருமே கல்யாணம் பண்ணி இரண்டு பேருமே வந்து வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை தான் இப்போ இருக்கிற காலகட்டம் இருக்குது. ஸோ அதனால் வந்து என்னென்னா ரெண்டு பேருக்கிட்டையும் குண ஒற்றுமை வந்து சீக்கிரம் வேகமாக முடிவெடுத்து சீக்கிரம் டிவோர்ஸுங்கிற விஷயங்கள் வந்துடுது. அப்போ அதுக்காக தான் வந்து திருமணம் வந்து மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இப்போ வர்ற காலகட்டத்தில் லேட் ஆகுது திருமணம். மேக்ஸிமம் இருபத்தி எட்டு வயசுக்கு மேலே, முப்பது வயசுக்கு மேலே ஆணுக்கும், பெண்ணுக்கு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு வந்துடுது. அது அது தோஷமெல்லாம் இருந்துச்சுன்னா இருபத்தெட்டுக்கு மேலே போயிடுது. ஸோ இது வந்து நல்ல விஷயந்தான், தப்புன்னு சொல்கிறது இல்லை. அவங்கவுங்க செ கா அவங்கவுங்க காலில் இருந்து அவங்கவுங்களோட செட்டில் ஆகி அவங்க லைஃப் ஸ்டைலில் வந்து அவங்க வந்து ஒர்க்கு போய் அவங்க கையில் சம்பாரித்து ஒரு கல்யாணம் பண்ணுறப்ப வந்து நல்லாவே இருக்குது லைஃப் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? அப்போ வந்து இந்த இவ்வளோ நேரம் நான் கதை பேசுகிற மாதிரி ஆச்சுங்க. ஸோ சாரி. அதாவது வந்து என்னென்னா யதார்த்தமான உண்மையை தான் சொல்கிறேன் நான், ப்ராக்டிக்கலான உண்மையை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன், மற்றபடி தப்பாக ஒன்றும் சொல்லிங்க. இந்த காலகட்டத்தில் வந்து திருமண வாழ்க்கை வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு சலிப்பை கொடுக்குது. இல்லை வந்து லேட்டாக நடக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க வந்து செட்டிலாகி திருமணம் நடக்கணும், என்னோடய காலில் என்னோடய சொந்த காலில் நின்று சம்பாரித்து தான் திருமணம் பண்ணணுங்கிற அந்த மைண்ட் செட் பண்ணிட்டாங்க. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும், ஆணுங்கிறது கண்டிப்பாக இருக்கணும், பெண்ணு இருக்காங்க அப்படி. அதனால் வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கிங்களே, இந்த இடத்துல வந்து ஏழாம் இடத்துல வந்து ரெண்டு மூணு கிரகம் இருக்குன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து காலதாமதமான திருமணம் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயங்க. அதை கடைப்பிடிச்சிக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ரெண்டு மூணு கிரகம் இருக்குது, அதனால் வந்து எந்த கிரகத்துக்கு பலமாக இருக்குது, எந்த கிரகம் பலவீனமாக இருக்குன்னு பார்க்கணும். அந்த அந்த பலமான கிரகத்தில் இருக்கிறப்ப தசாபுத்தியில் தான் வந்து திருமணமே நடக்கும். அது எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் இடத்துல வந்து டிகிரியை பார்த்துக்குங்க. இப்போ ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு டிகிரி ஒவ்வொரு பாகையை பெற்றிருக்கும். ஒரு பாகை வந்து இருபது கலை, ஒரு பாகை இருபத்தஞ்சி கலை, ஒரு பாகை இருபத்தேழு இருக்கும். எது பாகை அதிகமாக பெற்றிருக்கோ அதுதான் வந்து பலமான கிரகம் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்குங்க. ஒருவேளை அந்த பலமான கிரகம் அஸ்தங்கமாக இருக்குது சூரியனோட, இல்லை ராகு கேதுவோட கிரகணத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது பலவீனமாயிடுச்சு. அதிக பாகை பெற்றிருந்தாலும் கூட அந்த தோஷமாக பெற தோஷம் பெற்ற கிரகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது பலவீனம் தான். அப்போ அதை தாண்டி மற்ற கிரகங்கள் அந்த ஸ்தானத்துக்கு அதுக்கு வந்து பகையாக இருக்கா, நட்பாக இருக்கா, சமமாக இருக்கா, அதே பாருங்கள். இன்னொன்று வந்து அது எந்த அளவுக்கு வந்து சாரம் பெற்றிருக்கிறது வந்து எந்த அளவுக்கு பலமாக இருக்குது, சுபகிரகங்களோட சாரம் பெற்றிருக்கா, இல்லை வந்து நெருக்கம் எப்படி இருக்குது, இது எல்லாமே வந்து ஏழாம் இடத்தை தொட்டு தான் நீங்கள் பார்க்கணும். சரிங்களா? ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா ஏழாம் புள்ளி எந்த இதில் இருக்குன்னு பாருங்கள். அதை வச்சு தான் திருமணம் நடக்கும். இல்லை ஏழாம் அதிபதி அல்லது ஏழு கூடிய அதிபதியோட சாரநாதன் அதோட தசா வந்து திருமணம் நடக்கும். இதுதான் கான்செப்ட். அப்போ வந்து ஏ ஏழில் வந்து ரெண்டு மூணு கிரகம் இருக்குது, இல்லை ரெண்டு மூணு கிரகம் வந்து ஏழாம் இடத்தை பார்க்குது அப்படின்னா கண்டிப்பாக திருமண வாழ்க்கை தாமதமாக தான் நடக்கும். தயவு செய்து சீக்கிரமாக திருமணம் வந்து பண்ணுறது நல்லது. இல்லைன்னா பத்து வருஷம் கழிச்சு தான் திருமணம் நடக்கும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா போய் சீக்கிரம் பண்ணி வச்சிடாதீங்க. அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு நடக்கும், ஆனால் ரெண்டாவது திருமணமாக இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து உண்மையான விஷயம் தாங்க நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா நான் நிறைய ஜாதகம் பார்த்துட்டு இருக்கனால சொல்கிறேன். ஒரு சில விஷயம் வந்து இந்த காலகட்டத்தை தாண்டி பண்ணுங்க அப்படின்னா அக்செப்ட் பண்ணிக்குங்க பெற்றோர்கள். கல்யாணம் பண்ணக்கூடியவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிங்க. இல்லை அதுக்கப்புறம் திருமணம் நடக்காதுன்னு அந்த பயத்திலேயே போய் பண்ணிட வேண்டாம்னு சொல்ல வரேன். சரிங்களா? ஸோ இந்த ஏழாம் இடத்துல ரெண்டு மூணு கிரகம் இருக்கனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது என்ன ஆகும் அப்படின்னா சாட்டிஸ்ஃபையை கொடுக்காது. அந்த ஏழில் மூணு கிரகம் ரெண்டு கிரகம் இருக்கும்போது என்ன ஆகும்னா திருப்தியான மன வாழ்க்கை கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயங்க. அது ஓப்பனாக சொல்லிடுறேன். ஏன்னா அடுத்தடுத்துங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் வந்து உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைக்கிட்ட அந்த எதிர்பார்ப்பை குறைச்சிக்குங்க. அவ்வளோதான் விஷயம், வேறு எதுவுமே கிடையாது. குறைச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு இவ்வளோதான் விதிக்கப்பட்டதுன்னு நினச்சிட்டு இருங்க. இங்கே இல்லாதது வந்து இன்னொரு இன்னொருத்தர்கிட்ட எதிர்பார்க்கும்போது அது வந்து கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். அப்போ இங்கேயே நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வர்றவங்க இவ்வளோதான், நம்ம இவ்வளோதான் எதிர்பார்க்க முடியுங்கிற மைண்ட் செட்டை வளர்த்திட்டிங்க அப்படின்னா பிரச்சனைங்கிறது அங்கே வரவே வராமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம இது ரெண்டு என்ன தெரியணும் அப்படின்னா ஏழாம் இடத்துல ரெண்டு மூணு கிரகம் பாவ கிரகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து திருமண வாழ்க்கை தாமதப்படுத்துது. சுப கிரகங்கள் இருக்குது அப்படின்னா திருமணத்தை கிட்ட கொண்டு வந்து ஒரு மேடை வரைக்கும் திருமணம் நிற்கிது, இல்லை வந்து நிச்சயதார்த்தம் பண்ணி நிற்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அதோட தன்மைக்கு அவ வேலை அந்த திருமணத்தை கொண்டு வரும். பட் ஆனால் தசாபுத்தி ஒத்து வராமல் இருக்கும்போது தடங்கள் பண்ணணுங்கிறப்போ அந்த விஷயங்கள் நடந்துருது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கிறோம். அப்போ வந்து நீங்கள் வந்து இதை கிரகங்கள் நிறையா இருக்கும் பட்சத்தில் வந்து திருமண பொருத்தம் நல்லபடியாக பார்க்கணும். இப்போ ஏழில் இவ்வளோ கிரகம் இருக்குன்னு வச்சுக்கிங்களே, ஏழாம் இடத்துல ரெண்டு மூணு கிரகம் இருக்கும்போது இதே ஆப்போசிட்டில் திருமண பொருத்தம் பார்க்கும்போது அதே ராசியில் நமக்கு ஏழாம் இடங்கிறது எந்த ராசியோ அந்த ராசியில் வந்து ராகுவோ கேதுவோ இந்த கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக திருமண பொருத்தம் ஒத்து வராது. ஏன்னா ஏழாம் இடத்துல வந்து இப்போ உதாரணமாக ஒரு துலா லக்னம் எடுத்துக்கோங்களே, மேசத்தில் மூணு கிரகம் இருக்குது அப்படின்னா மூணு கிரகங்கள் வந்து சுப கிரகங்களோ இல்லை பாவ கிரகங்களோ எது இருந்தாலும் கூட ஆப்போசிட்டில் ஆண் ஜாதகத்தில் வந்து துலா லக்னமாக இருந்து மேசத்தில் மூணு கிரகம் இருக்கும்போது ஏழாம் இடத்துல, இதே பெண் ஜாதகத்தில் எந்த லக்னமாக இருக்கட்டும் ஆனால் ஏழாம் இடத்த அதை எந்த லக்னமாக இருக்கட்டும் ஆனால் மேசத்தில் ராகு கேது இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக அந்த திருமண வாழ்க்கை க ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப வந்து கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். ஏன்னா வந்து பிடிக்காத மாதிரி போகும் லைஃபு. ஏன்னா இந்த ராகு கேது வந்து அழுத்தத்தை கொடுக்கும். எந்த கிரகத்து மேலே போகுதோ அந்த கிரகத்து மேலே அழுத்தத்தை கொடுக்கும் அது. அப்போ வந்து என்ன ஆகுனா பிடிமானம் பிடிப்பு இல்லாமல் போயிடும் வாழ்க்கை துணை மேலே அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். இதுக்கு தான் இந்த கட்ட பொருத்தத்தை பார்க்கணுங்கிறது. அப்போ இந்த விஷயத்தையும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும் ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏழாம் இடத்துல வந்து அஸ்தங்கமான கிரகம் இருக்குது அப்படின்னாலும் அதே அந்த ஒரு நல்ல ஒரு கிரகம் ஆட்சியாக இருக்குது, இப்போ செவ்வாயே இருக்குது, அங்கே சூரியன் இருக்குது, அஸ்தங்கம் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போவும் வந்து அந்த ரெண்டு மூணு கிரகங்கள் சேர்ந்து அஸ்தங்கமாகும்போது அந்த ஏழாம் இடம் பாதிக்கப்படுகிறது. அப்போ அதனாலையும் கூட திருமண வாழ்க்கை அந்தளவுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். இதில் வந்து ஏழாம் இடத்துல வந்து வக்ரமாக இருக்குது ஒரு கிரகம், மற்ற ரெண்டு கிரகம் வக்ரம் இல்லை அப்படின்னாலும் அப்பவும் பார்த்தீங்கனாலும் வந்து ஒரு சில ஒரு வக்ர கிரகத்தினால வந்து அந்த அந்த பாவத்தோட தாமரத்தன்மையை வந்து அதிகப்படுத்துது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ ஏழாம் இடத்துல மூணு கிரகம் ரெண்டு கிரகம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சாலும் அப்படின்னு கிடையாது. அது என்ன சாரம் வாங்கியிருக்கு, அந்த ஏழாம் இடத்துல எந்த அளவுக்கு பவராக இருக்குது அதையும் பார்க்கணும். ஸ்தான பலம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்க்கணும். அது வந்து ஏழாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறதோடு இல்லாமல் அஸ்தங்கமாயோ இல்லை கிரகணமாயோ இல்லை வக்ரமாயோ இந்த மாதிரி கே இந்த மாதிரி பலவீனமான இடத்துல ஏழாம் இடத்துல இருக்கும்போது அந்த ஏழாம் இடம் பலமும் பலவீனமாகுது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கணும். அவ்வளோதான். அப்போ இந்த ஏழாம் இடம் பலவீனமான நம்ம எப்படி யோசிக்கணும்? நம்ம பலவீனமாக இருக்கோம்னா நம்மளால வந்து மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து பீஸ்ஃபுல்லாக செஞ்சு கொடுக்க முடியுமா? முடியாது. அப்போது ஏழாம் இடம் பலவீனமாக இருக்கும்போது உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையும் உங் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்க மாட்டாங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாலே மேட்ரு முடிஞ்சிடும். அவ்வளோதான். ஓகேங்களா? இவ்வளோதாங்க விஷயம். நீங்கள் திருமண வாழ்க்கையை வந்து ரொம்ப பெருசாக எடுத்துக்காதீங்க. ஏழாம் இடத்துல ரெண்டு மூணு கிரகம் இருந்தாலும் திருமண வாழ்க்கை இப்படி தான் இருக்க போகுது. கிரகமே இல்லைனாலும் திருமண வாழ்க்கை வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஆப்போசிட்டாக தான் இருக்குது. அப்போ எல்லாமே கொடுப்பனை தாங்க. உங்களுக்கு என்ன கொடுப்பனை கடவுள் வந்து விதிக்கப்பட்டிருக்காரோ அதே கொடுப்பனை தான் வந்து அதேபடி தான் உங்களுக்கு வாழ்க்கை துணை அமையும். ஸோ அதனால் வந்து கவலைப்படாதீங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். அப்போ நீங்கள் என்ன நினைக்கலாம், என்ன இந்த பொண்ணு வந்து ஏழு ஏழில் மூணு கிரகம் இருந்தால் திருமண வாழ்க்கை முடிஞ்சுது அப்படின்னு எடுத்துக்கவா, இல்லை ஏழில் கிரகமே இல்லாதவங்க வாழ்க்கையை முடிஞ்சுதுன்னு எடுத்துக்கவான்னு அப்படி யோசிக்காதீங்க.
எதுவாக இருந்தாலும் இந்த மூணு கிரகம் இருக்கிறதுனால உங்கள் திருமண வாழ்க்கை வந்து இதுலேயே விதிவிலக்குகள் நிறையா இருந்து நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. ஸோ இந்த மூணு கிரகம்னு ஒரே ஒரு விதி, ஒரே ஒரு விஷயம் மைனஸ் என்னென்னா தாமதமான திருமணம், அது மட்டும்தான் வரும். மற்றபடி நீங்கள் பயப்பட வேண்டிய எதுவுமே கிடையாது. தாமதமான திருமணம் வர்றப்போ உங்களோட எதிர்பார்ப்புகள் குறையும். அதாவது கலப்பு திருமணமாக நடக்க வாய்ப்பு இருக்குது. எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடிய வந்து குறையும். ஏன்னா வந்து வயது வித்தியாசங்கள் குறைய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து எக்ஸ்பெக்டேஷன் தானே, இப்படிப்பட்ட ஒரு பெண் இருக்கணும், இப்படிப்பட்ட ஒரு ஆண் இருக்கணும், அதெல்லாம் வந்து எதிர்பார்ப்பு. அதே மாதிரி வயது கூட கூட வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து அந்த வயசில் இருக்கக்கூடிய தன்மைகள் எல்லாமே கொஞ்சம் குறையும். இதெல்லாமே ஒரு மைனஸ் தான். இவ்வளோதான் இருக்குமே தவிர மற்றபடி வந்து ஹாப்பினஸ்ஸாக இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஓகேங்களா? ஸோ தெளிவாக நம்ம வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது மட்டும் தெளிவாக முடிவெடுக்கணும். இதுலேயே வந்து செவ்வாய் சனி இந்த கிரகமாக ஏழாம் இடத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக திருமண பொருத்தம் ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்லபடியாக தான் திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணணும். அதுவே வந்து திருமண வாழ்க்கையை பிரிக்கிற அளவுக்கும் பிரச்சனையோட போகிற அளவுக்கும் வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கணும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இதில் செவ்வாய் சனி வந்து ஆட்சி உச்சமாக இருந்தால் அதில் ஒரு விதிவிலக்குகள் மாறும். இதையெல்லாம் வந்து ஜாதகம் பார்த்து தான் தெளிவாக சொல்ல முடியும். நான் சொன்னது எல்லாமே பொதுவான விதிகள். ஸோ இது இப்படி இருக்குது அப்படின்னா திருமண வாழ்க்கையில் திருமண பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். இதுதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. ஸோ மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.